ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து குப்தர் காலத்தில் நிலங்களை வகைப்படுத்திருப்பாங்க இல்லையா, அதோட shortcut தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு தடவை பார்த்தாலே வந்து உங்களுக்கு நல்லா மைண்டில் வந்து நின்றும். அதனால் வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சேத்ரா அப்படிங்கிறது வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து சேத்ரா அப்படிங்கிறது வந்து சேறு அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த நிலத்துலலாம் வந்து சேராக இருக்கும் இல்லையா, அதை வந்து சேறு அப்படின்னா வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள், சேராக இருக்கும் அந்த நிலத்துலலாம், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கிலா. கிலா அப்படின்னா வந்து தரிசு நிலங்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கிலாங்கிறது வந்து கிலோன்னு வச்சுக்கோங்க. நிலங்கள் வந்து ஃப்ளாட் போட்டு விற்பாங்க இல்லையா, வந்து அந்த ஃப்ளாட்டை வந்து கிலோ கணக்கில் அப்படின்னு வச்சுக்கோங்க. கிலோ அப்படிங்கிறது வந்து தரிசு நிலங்கள் அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வந்துடும். அதுக்கடுத்தது வந்து அப்புறக்கதா அப்படின்னா வந்து வனம் அல்லது காட்டு நிலங்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து அப்புறம் கதை அப்படிங்கிறத வந்து கதை அப்படின்னு வச்சுக்கோங்க. கதை அப்படின்னா வந்து மோஸ்ட்லி வந்து அந்த காட்டை பற்றி தான் வந்து சொல்லுவாங்க. அந்த ஊரில் ஒரு காடு இருந்துச்சு, ஊர் இருந்துச்சு, அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து அப்புறம் கதை அப்படிங்கிறது வந்து வனம் அல்லது காட்டு நிலங்கள். அடுத்தது வஸ்தி. வஸ்தி அப்படின்னா வந்து குடியிருப்பதற்கு உகந்த நிலங்கள். வஸ்தி அப்படிங்கிறத வந்து வசதியாக இருக்க இடத்துல தான் வந்து எல்லா வசதியும் இருக்க, தண்ணி எல்லா இடம் வசதி இருக்க இடத்துல வந்து குடியிருப்புக்கு வந்து உகந்த நிலமாக இருக்கும். அதை வந்து வசதி அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து கபத சரகா. கபத சரகா அப்படின்னா வந்து மேய்ச்சல் நிலங்கள். மேய்ச்சல் நிலம் மாடு மேய்க்கிறதுக்கெலாம் வந்து இந்த சரடை போட்டு கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கபத சரகா அப்படிங்கிறது வந்து மேய்ச்சல் நிலங்கள். சரிங்களா? இப்போ முதல்ல வந்து பார்த்தாலும் சேத்ரா அப்படிங்கிறது வந்து சேறு, வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். கிலோ அப்படிங்கிறது வந்து கிலோ கிலோ கணக்கில் தான் வந்து இந்த தரிசு நிலங்களில் அந்த ஃப்ளாட்டுங்கிறத வந்து கிலோன்னு வச்சுக்கோங்க. தரிசு நிலங்கள் வந்து வச்சுருப்பாங்க. அடுத்தது வந்து அப்புறம் கதை அப்படின்னா வந்து கதை சொல்கிறதுக்கு வந்து காட்டு நிலங்களை தான் வந்து கதையாக வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது வந்து வசதி. வசதினா வசதி, குடியிருக்கிறதுக்கு எல்லா தண்ணி வசதி எல்லா வசதிக்கும் இருக்க இடத்துல தான் வந்து உகந்த நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கபத சரகா அப்படின்னா வந்து மேய்ச்சல் நிலங்கள். அந்த மேய்க்கிறதுக்கு, மாடு மேய்க்கிறதுக்கு சரடை வச்சு தான் வந்து அந்த கட்டுவாங்க. அந்த இதை சும்மா குழு மாதிரி வச்சுக்கோங்க. அதில் வந்து கபத சரகாங்கிறது வந்து மேய்ச்சல் நிலங்கள். அவ்வளோதான் முடிஞ்சு. இதை நீங்கள் பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.